Grace Tabernacle apostolic church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, மே மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனால் உண்டாகும் ஆசீர்வாதம். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். தியானம். ஒரு மனிதனானவன் தன் குடும்பம் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு திருமணமான நாள் முதல் கடுமையாக உழைத்து வந்தான். மாதாந்தம் தன் தேவைக்கு அதிகமாக உழைத்த நாட்கள் முடிவடைந்து ஒரு வருடத்தின் தேவைக்கு அதிகமாக உழைத்த நாட்களும் கடந்து சென்றது. இப்போது சந்ததிக்கு தேவையானதை சேர்க்க வேண்டும் என்ற நிலைக்கு கடந்து சென்று விட்டான். அவன் தன் மனைவிக்கு தேவைக்கு அதிகமான பொருட்களையும் பணத்தையும் கொடுத்தான். ஒரு மனைவிக்கு தேவையான பணம், பொருள் போன்றவற்றை அவள் பல வழிகளிலே பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஆதரவற்ற நேரங்களிலே ஒரு கணவனுடைய அன்பையும் ஆதரவையும் யாரால் கொடுக்க முடியும்? அன்பையும் ஆதரவையும் அவள் தேடிய ஆண்டுகள் கடந்து போய்விட்டது. அன்பையும் ஆதரவையும் கொடுத்து ஐக்கியமான நாட்களை கழிக்கும் நாட்களை கணவனானவனும் இழந்து போனான். பிள்ளைகளுக்கு கல்வியையும் பொருளையும் பணத்தையும் பலரால் கொடுக்க முடியும். ஆனால் தந்தையின் ஆதரவும் அரவணைப்பும் வழிநடத்துதலும் தேவையான ஆண்டுகளிலே யாரால் அதை கொடுக்க முடியும்? அந்த ஆண்டுகளையும் அந்த தகப்பனானவன் இழந்து போனான். எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும், அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை என்று தேவ அன்பை குறித்து பரிசுத்த வேதாகமம் கூறுவதை பார்க்கின்றோம். எனவே ஒரு மனிதனானவன் உண்மையான அன்பு இல்லாமல் தன் ஆஸ்திகள் எல்லாம் அன்னதானம் பண்ணக்கூடிய ஆற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். குடும்பத்தின் பிரதானமான தேவை பணம் என்று கருதி வாழும் மனிதர்கள் இவ்வண்ணமாகவே இருக்கின்றார்கள். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர்கள் விழித்திருக்கிறது விருதா. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இது தேவனால் உண்டாகும் ஆசீர்வாதம்.
ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, இந்த உலகத்தின் போக்கில் இழுப்புண்டு அந்தந்த காலத்திற்கென்று நீர் வைத்திருக்கும் உம்முடைய ஆசீர்வாதங்களை நான் இழந்து போகாதபடிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலைவாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.